சென்னையில் நடைபெற்ற பிரம்மாண்டமான பத்திரிகையாளர் சந்திப்பில் தொண்ணூத்தி ஏழு ஆண்டுகால குடும்ப பாரம்பரியத்தை கொண்டாடியது ஏ.வி.ஆர். ஸ்வர்ண மஹால் குழுமம். பாரம்பரியம், உருமாற்றம் ஆகிய இரண்டின் மைல்கல் கொண்டாட்டமாக தென்னிந்தியாவின் நீண்ட காலமாக நீடித்து நிற்கும் நகை நிறுவனங்களில் ஒன்றாகிய ஏ.வி.ஆர். ஸ்வர்ண மஹால் குழுமம் சென்னையில் உள்ள ஹோட்டல் தி லீலா பேலஸில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியது. இந்த நிகழ்வில் ஏ.வி.ஆர். ஸ்வர்ண மஹால் குழுமத்தின் இயக்குநர்கள் மற்றும் இந்நிறுவனத்தின் விளம்பர தூதராகிய நடிகர் அரவிந்த் சாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். தொண்ணூத்தி ஏழு ஆண்டு கால குடும்ப மரபை கொண்டாடிய இந்த நிகழ்வில் ஏ.வி.ஆர். ஸ்வர்ண மஹால் ஜுவல்லர்ஸின் பெயரை இன்றைக்கு வரையறுக்கும் தூய்மை, புதுமை, உணர்ச்சி பூர்வமான தொடர்பு ஆகியவற்றின் மீது வைக்கப்பட்டுள்ள அசைக்க முடியாத மதிப்புக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. நிர்வாக இயக்குனர் ஏ.பி.எஸ். சஞ்சய் கூறியதாவது: வளர்வது மட்டுமல்ல, பொறுப்புடன் வளர்வதற்கு வடிவமைப்பு, திறமை, தொழில்நுட்பத்தில் தொடர் முதலீடு செய்வது ஆகியவையும் முக்கிய காரணங்களாகும். எங்கள் வாடிக்கையாளர்களே எங்கள் குடும்பம். ஒவ்வொரு நாளும் அவர்களின் எதிர்பார்ப்புகளை தாண்டி செல்வதற்கு நாங்கள் பாடுபடுகிறோம் என்றார். ஏவிஆர் குறித்து விளம்பர தூதர் அரவிந்த் சாமி கூறியதாவது: ஏவிஆர் ஸ்வர்ணமஹால் என்பது வெறும் பெயரல்ல, அது ஒரு குடும்பம். இங்கு கிடைக்கும் அக்கறை, கலாச்சாரம், கைவினைத்திறன் ஆகிய அனைத்தும் உண்மையானவை. இந்த பாரம்பரியத்துடன் இணைந்து பயணிப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். அதன் உயர்தர நகை பிராண்டான டிஆர்என்ஐ அறிமுகப்படுத்தியதில் தொடங்கி இவாங்க்லோ டைமண்ட்ஸின் டிஜிட்டல் தள வெற்றி, வெண்டியின் அதிகரித்து வரும் புகழ் வரை இந்த குழுமம் தேசிய அளவிலான ஒரு பிராண்டாக மட்டுமல்லாமல் பாரம்பரிய மதிப்புகளில் வேரூன்றிய உலகளாவிய இந்திய பிராண்டாகவும் மாற தயாராக உள்ளது. இருபத்தி ஆறு கடைகளுக்கும் மேலாக வேகமாக வளர்ந்து வரும் இணையதள வீச்சு, பாராட்டப்பட்ட கார்ப்பரேட் சமூக பொறுப்பு முயற்சிகள், கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக தொடர்ந்து நம்பிக்கையுடன் ஏவிஆர் ஸ்வர்ணமஹால் குழுமம் அடுத்த விதிவிலக்கான அத்தியாயத்தை, அதாவது ஒரு நேரத்தில் ஒரு படைப்பு என உருவாக்கி வருகிறது என்று தெரிவித்தார்.
A V R Swarnamahal family for uh, choosing me as their partner to promote the brand, uh, as their brand ambassador. Uh, as you all know, it's not something that uh, I do regularly, but uh, you know, when Ajit from uh, Ajit from A C Films came and spoke to me uh, that there was an interest, uh, I wanted to meet the family and uh, spend some time before I uh, understood what is expected of me, and also uh, you know, to create a comfort level for myself in understanding the brand and uh, the journey. And uh, I think what started off as a one-hour meeting uh, turned out to be a three-hour meeting, right? And um, we found a lot of common ground uh, in terms of, uh, uh, from my side, a lot of respect for their heritage, uh, for their growth, and for most importantly, for their vision.
Uh, they've come a long way. Like I said, ninety-seven years uh, ago, uh, what started out uh, as a business, uh, I think through delivery of quality and uh, creating the trust and customer uh, experience, uh, they've grown to over twenty-seven locations today. Uh, understanding that story was very important for me uh, in seeing also where they needed to go from here and where they wanted to go from here. Uh, I, I seriously thought that we could collaborate and uh, share a common vision and in some way help to take this brand forward. Um, they're wonderful people, uh, and their uh, commitment is not just towards their customers, but also I understood a lot of uh, C S R projects that they were doing, uh, building a lot of uh, schools, uh, toilets, sponsoring a lot of children. Uh, apart from that, you know, uh, investing in uh, a lot of the city infrastructures like the bus stops and the round turners, et cetera, to beautify the city. I think their social commitment uh, was also very commendable. So in a lot of ways, uh, I saw a common ground, a similarity, a synergy, and uh, this is just the beginning of our relationship. We will be spending a lot more time together and uh, uh, hopefully taking this journey forward. So uh, thank you so much for the opportunity, and I look forward to our collaboration. Thank you.
Uh, he's been associated with us for this uh, particular year, and it's a very special moment for all of us. And also Deren அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். It's a designer diamond designer jewellery brand. Anna Nagar, A V R Swarna Mahal, Anna Nagar, சென்னையில் வந்து fourth floor we are inaugurating. That is Deren brand அப்படின்றது luxury brand we are inaugurating, and we are very happy to be associated with the brand ambassador Arvind Swamy. And Arvind Swamy என்னன்னாக்கா it's it's very uh, seamless for us. Like A V R Swarna Mahal and uh, Arvind Swamy, we feel the as a brand we go very well. ஏன்னாக்கா he is timeless, is is elegant, is very fashionable. And அது அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே people like Arvind Swamy, and A V R Swarna Mahal also is a brand, and we are very so happy to be associated with uh, Arvind Swamy.
Sir, இந்த கோல்டுக்கு இந்த லெவன் மந்த் ஸ்கீம் மாதிரி இருக்கு. இப்போ டைமண்ட் ஸ்கீம்லாம் இருக்கா உங்களுக்கு?
சார், நீங்கள் வந்து ஸ்கீம் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா it can it can be converted to gold also, diamond jewellery எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் சார்.
பல இன்னோவேட்டிவாக எல்லாமே பண்ணிட்டு வரீங்க. அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறதா ஒரு பிளான் வச்சுருக்கீங்க சார்?
சார், இப்போ என்னென்னா ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரி, இப்போ வெரைட்டி பிளேயர், அப்புறமா குவாலிட்டி அப்படின்றது நம்மளோட தாரமந்திரமாக வச்சுருக்கோம். ஒரு லாங்குவிட்டி, அதாவது உபயோகப்படுத்துகிற பொருள் வந்து நீண்ட நாள் உழைக்கணும் அப்படின்றத வச்சுருக்கோம். இப்போ ஹால்மார்க் முத்திரை மொ முத முறையாக கொண்டு வந்திருக்கோம். கோல்டுக்காகட்டும், சில்வர் ஆகட்டும், எல்லாமே. வெள்ளி லைஃப் ஸ்டைல் ஜுவல்லரி வந்து nine to point five sterling சில்வராக விற்கிறோம். டைமண்ட் ஜுவல்லரியில் வந்து Natural diamond and lab grown diamond வச்சுருக்கோம். இப்போ டீரன் we are launching, it's a luxury diamond jewellery brand. So இந்த மாதிரி டி- பல வெர்டிகல்ஸில் வந்து நாலு வெர்டிகல்ஸை நம்ம வந்து எல்லா விதமான கஸ்டமர்ஸ்க்கு விருப்பப்படுற மாதிரி நாங்கள் வந்து டிசைன்ஸை நாங்கள் இங்கே வந்துட்டு இருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.